இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பீஃப் வந்து சூப் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். 2 கை அளவு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். கூடவே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். வதங்கிட்டு இதுக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். சில கொஞ்சம் சோம்பு, கொஞ்சமாக ஜீரகம், 10 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி வந்து பட்டை, கொஞ்சமாக நல்ல மிளகு, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி அடித்து எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு கூடவே தக்காளி போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூடவே சூப்புக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க பீஃப் போனை வந்து நம்ம உள்ளே போட்டுடலாம். இதை லைட்டாக பரட்டி விட்டுக்கலாம். கூடவே நம்ம சூப்புக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை ஒரு 10 விசில் வச்சு எடுத்துட்டோம்னா நமக்கு சூப் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம இதை முடிக்கலாம். இப்போ வந்து 10 விசில் வச்சு ஏரும் நல்லா ரிலீஸ் ஆகிட்டு இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டுன்னு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நமக்கு சுவையான சூப் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுது.